முடிமீது சூடியவருக்கு முழு மதி ஒளிரும் நாளில் சிறப்பு வழிபாடு செய்வது இதனால்தான் சிறப்பானதாயிற்று என்கிறார்கள். மேலும் பிரம்மனின் கர்வத்தை அடக்க நினைத்த சிவபெருமான் பிரம்மாவின் ஒரு தலையை கொய்துவிட துண்டிக்கப்பட்ட தலையானது சிவபெருமானின் கையை கவ்விக்கொள்கிறது. இதனால் சிவனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் தொற்றிக் கொண்டதாம். கையை கவ்விக்கொண்ட பிரம்மனின் கபாலமே பிச்சை பாத்திரமாக மாறிவிட, யார் பிச்சையிடும்போது இந்த கபாலம் அன்னத்தினால் நிறைகிறதோ அப்போது அந்த கபாலம் சிவபெருமானின் கையை விட்டு பிரியும் என்பது விதியானது. சிவபெருமான் காசிக்குச் செல்லும் போது அன்னபூரணி அன்னமிட அவளது அன்பினால் கபாலம் அன்னத்தினால் நிறைய பிரம்மனின் தலை சிவபெருமானை விட்டு விலகியதாம். இதனால் சிவபெருமானும் பிரம்மஹத்தி தோஷத்தில் இருந்து விடுபட்டாராம். அன்னபூரணி சிவபெருமானுக்கு அன்னமிட்ட தினம் ஐப்பசி மாத பௌர்ணமியாகும். அதனால்தான் சிவபெருமானுக்கு ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தில் அன்னாபிஷேகம் செய்விக்கப்படுகிறதாம்.